தமிழை போற்றி. கமல் மாதிரி, விஜயகாந்த் மாதிரி, இல்லை ரஜினிகாந்த் மாதிரி அவசரப்படலை, பதட்டப்படலை, நிதானமாக விஜய் வந்து காய் நகர்த்திட்டு வராரு. ஒவ்வொரு மூமெண்ட்டுக்குமே சூப்பராக இது பண்ணியிருக்காரு. அவரோட கட்சி வந்து வெளியிட்டதாக இருக்கட்டும், உறுப்பினர் கார்டு வந்து அதுக்கு வந்து ஆள் சேர்த்ததாக இருக்கட்டும், இப்போ வந்து கட்சி கொடி அறிமுகப்படுத்துறது கூட உண்மையிலே ஒரு தலைப்புச் செய்தியாக ஒரே நேரத்தில் கமலை பார்த்தோம்னா ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் அறிவிச்சாப்புல, வந்து ஒரே நேரத்தில் வந்து திமுக அடிமையாக போயிட்டாப்புல. திடீர்னு ரஜினி ஆரம்பித்தார், திடீர்னு வந்து பேக்கடிச்சு ஓடிட்டாப்புல. விஜயகாந்த் ஓரளவுக்கு இது தாக்கு பிடிச்சாரு, அடுத்து வந்து சதி வலையில் விழுந்துட்டாரு, அதே உண்மை. ஆனால் விஜய் வந்து ஒவ்வொரு ப்ரோக்ராமாக தனித்தனியாக செய்கிறாரு. அது இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து சங்கட சதுர்த்தி, சுப முகூர்த்த நாள், ஆவணி மாதம் வியாழக்கிழமை காலைல குளிகை நேரத்தில் இது பண்ணியிருக்காருங்க. குளிகை நேரத்தில் கொடியேற்றுறாரு. அது எப்படின்னு பாருங்க. குளிகை நேரத்தில் ஒரு சம்பவம் செஞ்சோம்னா அந்த சம்பவம் திரும்ப திரும்ப நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். அந்த இதை கணக்கு வச்சு வந்து குளிகை நேரத்தில் கொடியேற்றிருக்காரு. இது வந்து அடுத்து திரும்ப திரும்ப கொடி ஏற்றிக்கிட்டே இருப்போம், கொடியை நாட்டிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த நேரம் வந்து கொடி ஏற்றிருக்காரு. கொடியை வந்து அந்த நல்ல குளிகை நேரத்தில் 9 to 10:30க்குள்ளே இது பண்ணியிருக்காரு. அடுத்து கொடியை அறிமுகப்படுத்தி வச்சுருக்காரு. கொடியை பார்த்தோம்னா அதுவுமே பாருங்கள் மங்களகரமாக மஞ்சள் கலரு. ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க ஸ்பெயின் நாட்டு கொடியை எடுத்து இங்கே சொருகிட்டாரு, ஸ்பெயினில் இருக்க மாதிரி மேலே அடர் சிவப்பு, கருஞ்சிவப்பு, நடுவில் மஞ்சள் அப்படின்னு பேசுவார். அந்த லோகோ ஸ்பெயினோட லோகோவை மட்டும் எடுத்துகிட்டு இங்கே வச்சுட்டாருங்கிற அது இல்லை, மங்களகரமாக இருக்கணும், உக்கிரமாக இருக்கணுங்கிறதுக்காக அதை வந்து அந்த கொடியை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு பஞ்சாங்கத்தை பார்த்தே செஞ்சுருக்காங்க. அதை விட என்னென்னா தனலட்சுமி இருக்காங்களே, மகாலட்சுமி, மகாலட்சுமிக்கு ரெண்டு பக்கம் ஒரு யானை வந்து மலர்களை தூவுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வச்சு ரெண்டு யானையை வச்சு நடுவில் வந்து லோகோ போட்டிருக்காரு. வாகிய மலர், வாகிய மலர் தமிழனோட அடையாளம். ஒரு போரில் வெற்றி பெற்றோன்னே சூடிட்டு வர மலர், அதை எப்பயுமே வெற்றியோடு இருக்கணும், மகாலட்சுமி அருளோட வெற்றியோடு இருக்கணும், வந்து மங்களகரமாக இருக்கணும், எல்லா தேர்தலையும் வெற்றி வரணுங்கிறதுக்காக ரெண்டு இரட்டை யானையும் நடுவில் வந்து வாகை மலரை வச்சுருக்காரு. சில பேர் சொல்லுவாங்க வந்து இது வந்து தட்டோடு, அந்த மேலே வந்து சீலிங்க்கு மேலே வந்து மொட்டை மாடியில் பதிக்கிற தட்டோடு விளம்பரத்தில் ரெண்டு யானை இருக்கும், அந்த யானையை வச்சுருக்காங்க அப்படின்னு. உண்மைதான், அந்த யானை சிம்பிள் தான். ஆனால் அதை எப்படி வச்சுருக்காருன்னா அந்த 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 தட்டோடு மாதிரி சீலிங்கிலேருந்து தண்ணி உள்ளே புகாமல் தடுக்கிற மாதிரி கூலிங்காக வச்சுருக்க மாதிரி அதே மாதிரி நாட்டையும் நான் வச்சுருப்பேன், தமிழ்நாடு சிறக்கும், கொடி பறக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த ரெட்டை யானையை வச்சுருக்கதா வந்து சொல்கிறாங்க. இது வந்து யானை ரெண்டு யானை இருக்கப்ப ஒரு வந்து நம்ம உலகத்துலேயும் தகட்டாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா யானையை பார்த்தா தகட்டவே செய்யாது. அடுத்து கடல் அலைகளை பார்த்தா தகட்டவே செய்யாது. அந்த வானத்தை பார்த்தா தகட்டாது. அதை அந்த கணக்கை வச்சு யானை சிம்பலை வச்சுருக்காரு. பார்க்க பார்க்க தகட்டக்கூடாது, இது பண்ணக்கூடாது, கட்சி வந்து இதாகணும், எல்லாத்தையும் போய் சேரணும் அப்படிங்கிற ரெட்டை யானையை வச்சுருக்காரு. அடுத்து வந்து ரெட்டை யானை இன்னொன்றுலேயும் ஃபேமஸாக இருக்கும், உனக்கு பெப்பிக்காலில் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? பெப்பிக்கால் பிரிக்கிற மாதிரி ரெண்டு யானை தனித்தனியாக இருக்கும், அதாவது பிரிக்க முடியாதுங்கிறக்கா இது சேர்ற மாதிரி வச்சுருக்காரு. எல்லாமே ஒரு இதாக வச்சுருக்காரு. சங்கடகர சதுர்த்தியில் அறிமுகப்படுத்துறாரு, அது யானை படம் வைக்கிறாரு. விநாயகரோட அருள், மகாலட்சுமி அருள், மஞ்சள் வந்து அம்மனோட அருள், எல்லாத்தோட அருளும் இது பண்ணி கிடைக்குமா. கருஞ்சிவப்பு வந்து வந்து சிவனோட இது திலகம் வந்து கோபம், ரவுத்திரம், வந்து கேள்வி வேள்வி எல்லாத்துக்கும் இது பொருத்தும் அந்த கரண்ட் சோப்பு அதையும் வந்து வச்சிருக்காரு. மொத்தத்தில் பார்த்தா பெரிய ஒரு பண்டிதர்கிட்ட, ஒரு பஞ்சாங்க நிபுணர்கிட்ட, ஒரு ஜோசியக்கார்கிட்ட பார்த்து வந்து கட்சி கொடியை அவர் நிறுவியிருக்காரு. உண்மையிலேயே வந்து இந்த சம்பிரதாயப்படி செஞ்சதுக்கு தளபதிக்கு வாழ்த்துக்கள்.